Hello friends, welcome back to my channel SKD ideas corner. அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஆரஞ்சு பிக்கிள், அதாவது ஆரஞ்சு தோலில் அதுக்கப்புறம் சோத்து கத்தாழை, ஆரஞ்சு பழம், இது எல்லாத்தையும் நம்ம கலந்து ஒரு அழகான ஒரு சோப்பு வந்து செய்ய போகிறோம். இப்போ ஆரஞ்சு தோல் ரெண்டே ரெண்டு ஆரஞ்சு பழம் 2 ஸ்லைஸ் வந்து அதுலேருந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோத்து கத்தாழை எல்லாத்தையுமே போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த லிக்யூடாக நம்மளுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்ச இந்த கலவையை சோப் பேஸில் ஊற்றிடலாம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே கொஞ்சம் ஊற்றுனனால எல்லோ கலரில் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு இந்த சூடு நம்மளுக்கு கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்கிற மாதிரி இந்த சோப்பு மோல்டில் நம்ம இதை ஊற்றிடணும். இப்போ நான் உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணுறது வந்து 70 கிராம் சோப்பு மோல்டில் தான் இப்போ இந்த ஆரஞ்சு பிக்கிள் சோப்பு வந்து இப்போ நம்ம செய்கிறோம். இதை இப்போ நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம எடுக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு இந்த மோல்டுலேருந்து இந்த சோப்பை எடுக்கிறப்ப நல்லா காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா சென்டர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காயணும் நம்மளுக்கு. மேலாப்பில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து நம்மளுக்கு காயாது. அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா சோப்பு வந்து நல்லா கெட்டியான பிறகு தான் நம்ம அந்த மோல்டுலேருந்து எடுக்கணும். இப்போ அழகான ஆரஞ்சு பிக்கிள் சோப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சோத்து கத்தாழை சேர்த்துருக்கிறனால நம்மளோட முக அழகுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆரஞ்சு பழம் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப இன்னும் வந்து முகம் பொலிவு வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப அது இன்னும் நம்மளுக்கு முகத்துக்கு அழகு கொடுக்கும். இந்த மாதிரி ஹோம்மேடு சோப்பை வந்து இப்போ நாங்கள் இந்த 2025லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மொத்தம் வந்துட்டு 5 சோப்பு வந்து பண்ணியிருந்தேன். அதை தான் இப்போ நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நைட்டு வந்து இந்த சோப்பு வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா மார்னிங் இந்த மோல்டுலேருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சோப்பு வந்து நல்லா காஞ்சி நல்லா வந்து கெட்டித்தன்மையோடு இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு இப்போ ஊற்றின இந்த மோல்டில் ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர்லேயே நான் அந்த சோப்பை எடுத்துட்டேன். ஆனால் இதை நம்ம உடனே யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் வந்துட்டு ஒரு 2 டேஸ் அல்லது 3 டேஸ் கழித்து தான் இதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இந்த ஹோம்மேடு சோப்பு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் 20 கிராம், 100 கிராம், 70 கிராம் சோப்பு வந்து நாங்கள் ஹோம்மேடு சோப்பாக நாங்கள் இப்போ செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த சோப் வேணும் அப்படின்னா கீழே என்னோடய வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்கும், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சோப்பு எல்லாமே நம்மளுக்கு நல்ல காத்தோட்டத்தில் நம்ம காய வச்சிடலாம். என்கிட்ட ஆல்ரெடி ஆரஞ்சு சோப்பு வந்து ஆர்ட்ரு நான் எடுத்திருந்தேன். அதனால் வந்து அவங்களுக்காண்டி இப்போ இந்த சோப்பு வந்து செஞ்சு இதை இன்னும் 2 டேஸ் கழித்து தான் நான் பேக்கிங் பண்ணணும். சோப்பு ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. ஆரஞ்சு பிக்கிள் அண்டு ஆரஞ்சு பழத்தையும் நம்ம சேர்த்துருக்கோம். அந்த பழத்தை சேர்க்குறப்ப அந்த பழத்தில் இருக்கிற மேலாப்பில் ஒரு தோல் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் நான் எதையுமே தூக்கி போடல. ரெண்டே ரெண்டு ஆரஞ்சு பழம் மட்டும் நம்ம எடுத்து இதில் நம்ம சேர்த்துருக்கோம். ஏன்னா அப்போ தான் நேச்சுரல் ஸ்மெல் வந்து நம்மளுக்கு இதில் கிடைக்கும். நேச்சுரல் சோப்பு நம்மளுக்கு வந்துட்டு ஹோம்மேட் சோப்பு அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த மாதிரி நேச்சராக நம்ம அந்த சோப்பை செய்கிறப்ப நம்மளுக்கு கலர்ஸும் கிடைக்கும். முக்கியமாக நம்ம வந்து பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வந்துட்டு இது வந்து ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு தோல் இருக்கும். ஆனால் இதை நம்ம சோப்பில் வந்து ஊற்றுனோன்னே இது வந்து ஒரு லெமன் கலரில் நம்மளுக்கு இந்த கலர் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.